வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரும்பல் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சூப்பர் ஜம் பட்டன் சப்போர்ட் நம்ம சேனல். கொஞ்சம் முன்னாடி வீடியோ கொடுத்தோம் இல்லையா, இந்த மாதிரி முஸ்லீம்க்கெலாம் முன்னுரிமை கொடுப்பேன் சொத்துல மன்மோகன் சிங் சொன்னார் அப்படின்ட்டு அதை தூக்கி விளாசியிருந்தார். மதத்தை குறிப்பிடல மோடி, உங்களுடைய பணத்தை அசஸ் பண்ணி அதை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருந்தார். இதை வந்து முன்னுரிமை கொடுப்பார்ல மன்மோகன் சிங் சொல்லியிருந்தார். இதை இப்போ இவனு கேச்சப்ப கட்டு கட்டிகிட்டு இருப்பானு. ஏன்னா ஏதோ தோல்வி பயம் வந்து போச்சு இந்தி கூட்டணிக்கு. வராதுன்னு சொன்ன இடத்துல இப்போ ஸ்டாலின் ஷெட்யூல் போட்டு நார்த்துக்கெலாம் போகிற அப்படியாமா. நல்லது, ஸ்டாலினும் இந்த ராகுலும் போனால் இன்னும் ரொம்ப நல்லா ஓட்டு வரும் பிஜேபிக்கு. ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று வேறு, சாம் பிட்ரோடா அப்படிங்கிறவர் காங்கிரஸே எங்கேயுமே இங்கே இல்லை. அவர் அமெரிக்காவில் இந்த ஓவர்சீஸ் கடல் கடந்து காங்கிரஸ், இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸில் அவர் இப்போ 100 ஒரு 100 லட்சம்னு வச்சுக்கோங்க, ஒரு கோடினா அதில் வந்து 45% தான் அங்கே சில்ட்ரனுக்கு தருவாங்களாம். அங்கே சட்டம் அதெல்லாம் இங்கே கொண்டு திணிக்கிறானு. இவங்க எப்பவுமே அப்படித்தானே, வேண்டாம் நீ சுதந்திரம் கொடுத்தாது அங்கே இருந்தால் இங்கே ஆளுன்னு சொன்ன பசங்க தானே பெரியார் உட்பட. அப்போது 45% சில்ட்ரனுக்கு 55% கிராப் எடுத்துட்டுருவாங்க கவர்மெண்ட்டு ஆச்சுங்களா. அந்த மாதிரி அதைத்தான் இவங்க இப்படி குறிப்பிட்றாங்க. அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவான், இங்கே இருக்க மைனாரிட்டிக்கு வால் பிடிப்பான். அதுதான் இங்கே உள்ள காங்கிரஸ் திமுக உட்பட அதைத்தான் இந்த குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிக்காகோலேருந்து அவர் சொன்ன வார்த்தையை தான் இப்போது மெயின் இது. அதனால் மோடி என்னங்கிறாரு, பார்த்துக்க உங்களுடைய சொத்து உங்கள் கையை விட்டு போகாமல் பார்க்கணுன்றது அவர் ஸ்டேட்மெண்ட். அதுதான் மெயினாக இந்துக்கள் கை வச்சானுங்கன்னா, ஏன்னா மைனாரிட்டி சாலிட்டாக ஓட்டு போடுவான் இந்துக்கள், என்ன வேணாலும் பண்ணுவானு. இப்போ 10 வருஷமாக இல்லாமல் ஆட்சிக்கு வந்து காங்கிரஸ் திமுக பார்க்குறீங்க என்னென்ன அராஜக செயல்லாம் நடக்குதுன்னு கேட்டால் எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டேன். இதே தான் அவன் வந்தான்னு வச்சுக்கோங்க, நம்மளை பழி வாங்குவான். இப்போ எப்படி பழி வாங்கினா எல்லாத்தையும் விலைவாசி அது இது சொத்து பற்றி ஏற்றி பட்டு மோசமாக போயிடும். இந்தியாவும் பின்னோக்கி போயிடும், இன்னும் பின்னோக்கி போயிடும். 60 வருஷம் ஒன்றும் பண்ணல, ஒரு 10 வருஷம் ஏதோ கொஞ்சம் மரியாதை உலகளவில் கிடைக்கிற மாதிரி இருக்குது, அதையும் கெடுத்துருவான். ஏன்னா பூரா சைனாக்கு வால் பிடிக்கிற பசங்க இந்த காங்கிரஸ் சம்மந்தமான. சரி, இப்படி தான் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடியில் ரேஷன் அரிசி கடத்துறான் கும்பல். ஆனால் அதை எதிர்த்து கேட்ட வழக்கறிஞர் ஒருவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசுகிறானுங்க. பெட்ரோல் குண்டு வந்தாலே அப்படி தான். என்ன இதுக்கு முன்னாடி கவர்னர் அந்த முன்னாடி இது பண்ணாங்க தெரியும் உங்களுக்கு. அப்போது சம்பவத்தில் ஈடுபட்ட பாம்பு கார்த்திக் பேர் பாரு, திமுக சேர்ந்த நபர். எப்படி இந்த சாபர் சாதிக்கு அயலகானின்னு சொல்லிட்டு இது கஞ்சா கடத்தி இது கடத்தினார் ட்ரக்கு.
கஞ்சா பற்றி சொல்லிகிட்டே இருந்தனால அதுக்கு பேர் ட்ரக்காக போயாச்சு. அதுக்கு மேலே இப்போ பாம்பு கார்த்திகா என்ன, கடந்த ஆண்டே ரேஷன் அரிசி கடத்தல் வழக்கு காவல்துறையால் தேடப்பட்டு வந்தவர். திமுக தலைமைக்கு அமைச்சர் கனிமொழி எல்லாருக்கும் அங்கே கீதாஜீவன் மந்திரிகள் ரொம்ப நெருக்கமானது. இந்த பாம்பு கார்த்திக் ஒவ்வொரு வீட்டிலிருந்து ரேஷன் அரிசி வாங்க வேண்டும் என்று சிறுவர்கள் கட்டாயப்படுத்துவதாகவும் அதை தட்டி கேட்ட வழக்கறிஞர் திரு மாரி செல்வம் அவர்கள் வீட்டில் பெட்ரோல் கொண்டு வீசியிருக்கார். சிறுவர்களை அனுப்பிச்சு ரேஷன் அரிசியை அது என்ன வாங்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஸ்மார்ட் கார்டு ஆகி போச்சுல்ல. ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் 50 100 மேனுவல் கார்டு ரொம்ப பேர் தெரியாது, பழைய ஆளுக்கு தெரியும். மேனுவல் கார்டு ஒரு ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க, ரேஷன் கடையிலேயே வச்சுருப்பாங்க, இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி கடத்தி வந்து பெரிய ஆள்லாம் ஆனவங்களாம் உண்டு பழைய காலத்தில். அது எதோ அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க ஆஃபீஸுகளுக்கும் அதுக்கு அதுக்கும். இப்போது ஸ்மார்ட் கார்டு வந்ததுனால அவ்வளோ முடியாது. அதனால் யாராவது இந்த பப்ளிக்கிட்ட கேட்டு வாங்குறது அந்த மாதிரி, இல்லை யாராவது வாங்கிக்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறது. அப்போ கோயில்பட்டி சுற்றுவட்டாரத்துலேருந்து மாதத்துக்கு 3.5 டன், ஒரு டன்னு 1000 கேஜி, அப்போ 3500 கிலோ அரிசி வெளி மாநிலம் கடத்தப்படுவதாக செய்திகள் வருகிறது. கடந்த ஆண்டு இந்த பயிர் ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரத்தில் துரைப்பாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டார். எனினும் தொடர்ந்து ரேஷன் அரிசி கடத்தல் நடந்து வருகிறது. கடத்தல்காரின் பின்புலத்தை காட்டுகிறது ஆளுங்கட்சி என்பது காவல்துறையினர் தமிழக உணவு தடுப்பு பிரிவு எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அப்போது அனைவருக்கும் உணவு கிடைக்கணும்னு மோடி சொல்கிறாரு. என்ன, திமுக ரேஷன் அரிசி கடத்தி பிற மாநிலங்களுக்கு விற்பனை செய்து கொழுப்பது கீழ்த்தரமானது. ரேஷன் அரிசி கடத்துவது ஆளுங்கட்சி நடப்பதால் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல. உடனடியாக பாம்பு கார்த்திக் என்ற நபரை எடுக்க வேண்டும். ரேஷன் அரிசி கடத்துக்கு மூலம் ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு, அதாவது ஏழைக்கெல்லாம் சரி பயன்படட்டும் கொடுத்தா ரேஷன் அரிசியை அது வாங்கும் போதே இத்தனை பர்சன்டேஜ் வாங்கி தரம் குறைவாக தான் வருது. ஒரு பக்கம் வந்தப்பறம் இந்த மாதிரி நபர்கள் சேர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து கடத்துறது இது காலங்கமாக நடக்கிறது தான் இது. ரேஷன்னாலே அதுலேயே ஊழல், வாங்கும்போது ஊழல், அப்புறமும் இந்த மாதிரி அடாவடித்தான். அது சைக்கிளில் போயிட்டு இருந்தாலே நீ காரு பங்களாலாம் வாங்கிட்டான் திமுக வந்தப்புறம் 2-3 வருஷத்தில். எப்படி பார்த்துங்கிறது. ஸோ ஒரு பக்கம் மணல் கடத்துறது, ஒரு பக்கம் ரேஷன் அரிசி, இன்னொரு பக்கம் அந்த மித்து எங்கே சொல்கிறது. இதில் வேறு 40 40 வரணுமா, இந்தியா லெவலில் வரணுமா? மோடி ஊப்பியில் சொல்லியிருக்கார், தமிழ்நாட்டை காப்பாற்ற வாக்கு இல்லை, இந்தியா காப்பாற்ற போகிறீங்களா? எங்கே போய் முடியும் பார்ப்போம். நன்றி, ஜெயின்.